ஒரு நிறுவனம் வந்து முன்னெடுத்து ஒரு டிரைவருங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்யணுமே அப்படின்னு நினச்சி இந்த விவே டாக்ஸி ஒரு நிறுவனம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த கமிஷனுமே கிடையாது. வாழ்வாதாரம் வந்து ஒரு டிரைவருங்களுக்கு ஒரு அடிப்படையில் நல்ல வருமானம் கிடைக்கிற மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க.
டிரைவருடைய வருமானம் முழுசாக அவங்களுக்கு போகணும். அடிப்படையில் வெறும் சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருநூறு, முந்நூறு, நானூறுரூவா பெர் மந்த்து.
இதில் வந்து கமிஷன் கிடையாது. கஸ்டமர் வந்து ஃபுல் அமௌண்ட்டும் எங்களுக்கே கொடுத்துட்றாங்க. அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக எங்களுக்கு தான் வருது. இந்த ஆப்புகளில் போயாச்சுன்னா கமிஷனே வந்து வர வருமானத்தில் பாதி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரியே ஆயிடுது.
ஃபிக்ஸ்டு ஃபேரு, காலையில் ஒரு அமௌண்ட்டு, ஈவினிங் ஒரு அமௌண்ட்டுன்னு மாறாது.
ஓகே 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 ஸோ அந்த இடத்துக்கு எப்போ போனாலும் அதே ப்ரைஸ் தான்.
எப்பயுமே ஒரே அமௌண்ட்டாக இருக்கும். அதே அமௌண்ட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ராத்திரி ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி, மத்தியானம் ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி.
ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் நாங்கள் கஸ்டமருக்கு மந்த்லி கொடுக்குறோம்.
யாருக்கு?
நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட மொபைல் ஃபோன் வாங்கியிருக்கிறாங்க, டிவி வாங்கியிருக்கிறாங்க, மைக்ரோவேவ் அவன் வாங்கியிருக்கிறாங்க, கோல்டு காயின் வாங்கியிருக்கிறாங்க. மீட்ரு ஃபேர் சிஸ்டம் வந்து ஃபார் the entire வெஹிக்கிள்ஸ்க்கு இருக்குது.
ஓகே
ஆட்டோவுக்கு மட்டுமே மீட்ரு மீட்ருன்னு பேசியிருந்த காலத்தில் கேபுக்கும் மீட்ரு போட்டு ஓட்டலாம், ட்ரக்குக்கும் மீட்ரு போட்டு ஓட்டலாம், ஏன் பைக்குக்கு கூட மீட்ரு போட்டு ஓட்டலான்னு நாங்கள் இந்த ஆப்பில் வச்சோம்.
Behindwoods நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை தீப்ஷி பிளஸஸ். இன்னைக்கு வந்துட்டு விவே டாக்ஸிஸ் வெற்றிகரமாக லான்ச் ஆயிருக்கு. ஸோ அதில் இருக்கிற ஒரு சூப்பரான கேப்டன்ஸ் கிட்ட நம்ம பேசி இந்த டாக்ஸியோட பெனிஃபிட்ஸ் பற்றில தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய், வணக்கம்.
ஆ வணக்கம்.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ பைக் ஓட்டுறேன்.
யா, இப்போ வந்துட்டு பயங்கரமான கேப்டனாக இருக்கீங்க. உங்களுக்கு இந்த விவே டாக்ஸி பற்றி எப்படி தெரிய வந்துச்சு?
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஓகே
ஆ.
நம்ம நண்பர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு ஆப் இருக்குன்னு.
ஓகே ம் ம் ம்
அதனால் நம்ம சரி அதை டவுன்லோட் பண்ணி அதை ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ம் ஸோ இப்போ அது ஈஸியாக இருக்குங்களா?
இப்போ
Because நம்ம chennai யில் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுவும் வண்டி ஓட்டுறதுக்கு ஒன்று ரெண்டு கிடையாது, ரொம்ப வருஷமாக நிறைய ஆப்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அஸ் அ கேப்டனாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
மொதல் பெனிஃபிட் என்னன்னா, ஓனரை டேரெக்டாக பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே ஆ ம்
ஓனரை வந்து நம்ம டேரெக்டாக பார்க்கலாம், பேசலாம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து கமிஷன் கிடையாது. இடைத்தரகர் இல்லாமல் இப்போ கஸ்டமர் அதை வா அதாவது ஆன்லைனில் வரக்கூடிய வாடகையை அந்த வாடகை டேரெக்டாக நாங்களே வாங்குற மாதிரி இருக்குது.
ம்
அது ஒரு பெனிஃபிட் இருக்குது எங்களுக்கு.
ஆ
அதை தாண்டி என்ன கேட்டால், இப்போ நாங்கள் மற்ற ஆப்பில் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ அந்த ஆப்பில் ஓட்டும்போது மாதம் வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் கமிஷன் மட்டும் கொடுக்குறோம்.
ஓ ஓகே ஓகே ஆ ஆ ஆ ஆ ஸோ ஒரு ஆள் கிட்ட இருந்து இவ்வளோ கமிஷன் போதா உங்களுக்குலாம்?
கமிஷன் மட்டும் கொடுக்குறோம். அதில் நிறைய டிமாண்ட் இருக்குது. ஆமாம் ஆமாம், அதில் நிறைய டிமாண்ட் இருக்குது. டிமாண்ட் இருக்குன்னா எப்படின்னா, அட்வர்டைஸ்மெண்ட்டு நாம தான் அதை வண்டியிலே அந்த போர்டெல்லாம் வண்டியில் இது பண்ணணும்.
ம்
அதுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா பக்கம் அந்த கம்பெனி வாங்கிடுது.
ஆ
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஆ ஓகே
இப்போ விவே டாக்ஸியை பொறுத்த வரைக்கும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் விளம்பரம் பண்ணுங்கள், இல்லை விட்டுருங்க அப்படின்றாங்க.
ஆ ம் சிம்பிளா.
அதனால் நாங்கள் அதை லாகின் பண்ணி ஓட்டுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்குது.
இதில் வந்து கமிஷன் கிடையாது. இப்போ வந்து ஃபுல் கஸ்டமர் வந்து ஃபுல் அமௌண்ட்டும் எங்களுக்கே கொடுத்துட்றாங்க.
ம்
அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக எங்களுக்கு தான் வருது.
ம்
இந்த ஆப்புகளில் போயாச்சுன்னா இப்போ வந்து கமிஷனே வந்து நிறைய அதிகமாகவே வர வருமானத்தில் பாதி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரியே ஆயிடுது.
ம் ஆ ஆ ஆ
இதில் வர வந்து வாடகைலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது வந்து என்ன ஆகுதுன்னா போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம்னா அந்த டைம் பெட்ரோல் செலவுலேயே எல்லாமே போயிடுது.
முடிஞ்சிருது பெட்ரோல் செலவுலயே.
இது அந்த காசு கமிஷன் காசு எதுவுமே இல்லாத இருக்கிறனால நமக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓகே. ம். ஓகே, கேப்டன்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதே வந்துட்டு ஏறுறவங்களுக்கு இதுல என்ன பெனிஃபிட்டா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கஸ்டமருக்கே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால் நிறைய நான் வந்து நிறைய இடத்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன், கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, ஸ்க்ராட்ச் கார்டு அந்த இது கொடுக்குறாங்க அப்படின்றாங்க.
ம். ஓகே ஓகே.
சில கஸ்டமர் வந்து நான் சொல்லுவேன், எனக்கு பர்சனலாக சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை நான் பர்சனலாக சொல்ல மாட்டேன், விவே டாக்ஸியில் புக் பண்ணுறேன் நீங்கள் வந்துருங்கன்றாங்க.
ம்.
என்னென்னா அவங்க டிவி வாங்கியிருக்காங்க, மொபைல் ஃபோன் வாங்கியிருக்காங்க கஸ்டமர்ஸே நிறைய பேர்.
ஆ. ம். ம் ம் ம்.
அதனால புக் பண்ண ஆரம்பித்த கஸ்டமர்ஸ் வந்து இதுலேருந்து வெளியே வரமாட்டேன்றாங்க.
வெளில வர மாட்டேறாங்க, அப்படியே நிக்கிறாங்க.
அதே ஒரு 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 மணி நேரம் நான்லாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் வந்த ஆர்டரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அதே விவே டாக்ஸியில் அதே ஆர்டரை நான் நான் பிக்கப் பண்ணியிருக்கேன் அதே டைமுக்கு போயிட்டு.
விவே டாக்ஸில தான் போகணும். ம். ம். ஆ ஆ.
ஏன்னா நான் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி அந்த கஸ்டமர் வந்து சப்போஸ் வண்டி கிடைக்காம வெயிட் பண்ணி கூட அந்த கஸ்டமர் வந்து விவே டாக்ஸிலே போதும்ன்ற கணக்கில் அவங்க வந்து புக் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸ்.
ம். ஸோ நீங்க சொல்லுங்க, இங்க வந்துட்டு ஆக்சுவலி பிக்கப் மட்டும் இல்லாம நீங்க இது டெலிவர்லாம் கூட பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ அதை பத்திலாம் சில விஷயங்கள் சொல்லுங்க எங்களுக்கு.
கண்டிப்பாக Delivery நல்லா ஸ்மூத்தாக தான் மேடம் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கஸ்டமரும் நம்மளுக்கு இந்த விவே டாக்ஸி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற டிரைவருங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒரு நம்ம உழைச்சி இன்னொருத்தவங்களுக்கு போய் நம்ம கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம். கரெக்ட்.
ஒவ்வொரு கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, ஒரு நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு ஒரு முன்னெடுத்து ஒரு டிரைவருங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்யணுமே அப்படின்னு நினச்சி அந்த அளவுக்கு இந்த விவே டாக்ஸி ஒரு நிறுவனம் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
கமிஷனும் இல்லாமல் எந்த கமிஷனுமே கிடையாது.
ம்.
ஒரு வாழ்வாதாரம் வந்து ஒரு டிரைவருங்களுக்கு ஒரு அடிப்படையில் நல்ல வருமானம் கிடைக்கிற மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது மாதிரி டெலிவரியும் நம்ம கஸ்டமர் நம்மளுடைய டிரைவருடைய கஷ்டங்கள் புரிஞ்சு ஒரு டிராஃபிக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கரெக்டான முறையில் போய் அவங்களுக்கு போய் நாங்கள் சேர்க்குறோம்.
ம். இப்போ விவே டாக்ஸினா எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க, சரி ஓகே இங்கே வந்துட்டு பிக்கப் அண்ட் ட்ராப் மட்டும் தான் அப்படின்ட்டு. அதை தவிர்த்து இங்கே நிறைய சர்வீஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ என்ன மாதிரிலாம் இங்கே சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த டாக்ஸியில் ஆப்பில்?
இது வந்து பைக்கில் வந்து பார்சல் இருக்குது.
ஆ.
மற்றபடி காரு, ஆட்டோ வந்து பேசஞ்சர் கூட்டு போவாங்க.
பேசஞ்சர்ஸ் இருக்கு. ஆ, ஓகே ஓகே.
டாடா ஏசி, இந்த பொலேரோ, இது மாதிரி மினி வண்டி எல்லாமே மெட்டீரியல் ஏற்றிட்டு போவாங்க.
ம். ம். ஓகே. ஸோ வந்துட்டு ஆ, ஓகே ஓகே.
நோ கமிஷன் மெயினாக அதான்.
ம்.
அது அதே மாதிரி ஃபிக்ஸ்டு ஃபேரு.
ம் ம்.
அதே மாதிரி காலையில் ஒரு அமௌண்ட்டு, ஈவினிங் ஒரு அமௌண்ட்டுன்னு மாறாது.
ஓகே ஓகே ஓகே.
எப்பயுமே ஒரே அமௌண்ட்டாக இருக்கும்.
ஸோ அந்த இடத்துக்கு எப்போ போனாலும் அதே ப்ரைஸ் தான்.
அதே அமௌண்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் ராத்திரி ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி, மத்தியானம் ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி. ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ பேசிக்காக அதை வந்துட்டு சிம்பிளாக சொல்லணும்னா பைக்கில் வந்துட்டு நீங்கள் டெலிவரிஸ் மட்டும் தான் பண்ணுறீங்க. மற்றபடி ஆட்டோஸ் அண்ட் கேப்ஸ்லாம் வந்துட்டு பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்குது.
ஆமாம். கேப்ஸ், ஆமாம்
அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ் ஏற்றுறதுக்குலாம் உங்களுக்கு நிறைய வண்டி ஸ்ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஸ்வீட், தேங்க்யூண்ணா, thank you so much.
Thank you.
So இதில் அஸ் அ கஸ்டமராக உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ்லாம் இருந்திருக்கு?
இது நான் விவே டாக்ஸி தான் ரெகுலராக புக் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இதில் வந்து எனக்கு என்னென்னா நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, நிறைய கிஃப்ட்ஸ்லாம் கூட கிராச் கார்டு அந்த மாதிரிலாம் நிறைய கொடுக்குறாங்க.
ம், எந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம்? ம் ம்
அப்புறம் ஆஃபர் கிடைக்கி. அது போக இப்போ மற்ற ஆப்லாம் இது மாதிரி இது பண்ணும்போது இதில் வந்து எப்போவுமே சேம் ஃபேர் அமௌண்ட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே ஓகே.
இப்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரிலாம் வரும்போதெல்லாம் ரேட்டு ஏறுது.
அவசரத்துக்கு புக் பண்ணணும்னா ஏத்தலாம் மாட்டேன்றாங்க.
இதில் அப்படி கிடையாது.
ம்
கரெக்டாக நீ எப்போவும் என்ன அமௌண்ட் வருதோ அதே அமௌண்ட்டு தான் இதில் கொடுக்குறாங்க.
ம் ம்
இன்னொன்று விவே டாக்ஸி ரொம்ப இதாக இது பண்ணி நல்லா பண்ணுறாங்க.
சரி, ஒரு கஸ்டமராக வந்துட்டு இந்த விவே டாக்ஸில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் நீங்க என்னெல்லாம் சொல்லுவீங்க?
விவே டாக்ஸியில் இது பண்ணுறது என்னென்னா நிறைய ஆஃபர் அந்த மாதிரி கிராச் கார்டு, அது போக கிஃப்ட்ஸ்லாம் நிறைய கொடுக்காங்க புக் பண்ணுறதுல.
ஓகே. ம்
அது மாதிரி இப்போ பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாக கொண்டு போய் இது பண்ணுறாங்க.
ம் ஓகே.
இப்போ மற்ற ஆப்பெலாம் நம்ம இது பண்ணும்போது அமௌண்ட் ஃபேர் அமௌண்ட்லாம் அதிகமாக வருது.
ம் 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 ம்
இதில் வந்து எப்பவும் புக் பண்ணுவோம் அதே ரேட்டு தான் இது பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
இன்னொன்று என்னென்னா இப்போ மற்ற கஸ்டமர் இதை புக் பண்ணி இது பண்ணி பயன் நிறைய அடையணுன்ட்டு இது பண்ணுறோம். சேஃப்டி நல்லா இது பண்ணுறாங்க. கஸ்ட் அவங்க விவே டாக்ஸியோட ஓனர்ட்டி நம்ம டேரெக்டாக பெக்ஸி அதில் எது இதுனாலும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
இது தெரியாதவங்களும் கூட இப்போ எப்படி புக் பண்ணணும்னு தெரியல அப்படின்னாலும் அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி கேட்டாங்கனாலும் அவங்களே ரெஃபர் பண்ணி எப்படி இது பண்ணணும் எல்லாமே இது பண்ணுறாங்க.
ம் Behindwoods நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய தீப்ஷிதா சி. இன்னைக்கு ஒரு வெரி ஸ்பெஷல் டே. அதில் மக்களாகிய உங்களுக்கும் சரி, அழகான ஃபவுண்டர்ஸ், டைரக்டர்ஸ் அண்ட் சிஇஓக்கும் சரி. ஸோ நம்மளோட விவே டாக்ஸியோட C E O and founder Mister Gurunathan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மகாரவி ராஜன் அவர்கள் one of the directors of VWay taxi. Yes, so actually என்னோட முதல் கேள்வி என்ன, chennai யில் ஆப்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக் சர்வீஸ்க்காக இருக்கட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ஒரு நேரத்தில் இது எப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு இந்த ஐடியா முதல்ல வந்துச்சு, எங்கேருந்து உருவாச்சு, அதை பற்றி பேசலாம்.
ஐடியா வந்தவர் இங்கே இல்லைங்க.
ஒரு சைல்டு ப்ராடிஜின்னு சொல்லலாம் ஐடியா கொடுத்தது. ஐடியா வந்துட்டு வந்தது இவரோட பையன் பதினெட்டு வயசுல இருக்கும்போது இந்த ஆப்பை கிரியேட் பண்ணியிருக்காரு. That's actually very huge thing, big congratulations கூட சொல்லலாம். ஸோ எப்படி ஒரு பையன் பண்ணா சரி ஓகேடான்னு சொல்லிட்டு இல்லாமல் நீங்கள் அதுக்கு ஃபன் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
என்ன வேணும்னு கேட்குறாங்களோ அது கிடைக்கும் இந்த பிரபஞ்சத்தில். தேடல் வேணும், அதுக்கான சப்போர்ட்டு நாங்கள் கொடுக்குறோம். பட் நோக்கம் கரெக்டாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னாங்க, இப்போ டிரைவர் டிரைவர் டிரைவர்னே தான் நிறையா பேசியிருக்கிறேன். ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, without driver there is nothing. ஒரு ஒரு காலையில் போகிற பால்லேருந்து நைட்டு நீங்கள் என்ன ஒரு தேவைன்னாலும் சரி, அது வரைக்கும் without transportation there is nothing. Driver அப்படிங்கிறது அடிப்படை ஆதாரம். அவங்க கரெக்டாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு யாருமே சரின்னு சொல்ல முடியாது. நிறைய ஆப் இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, டிரைவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் chennai யில் நிறைய ஆப் இருக்குன்னு சொல்கிறீங்க. chennai மட்டும் இல்லை, tamilnadu ஃபுல்லுமே நிறைய ஆப் இருக்குது. ஒரு ஒரு ஊர்லேயும் சின்ன சின்னதாக பெருசு பெருசாக இருக்குது. கார்ப்பரேட் ஆர் எம்எஸ்எம்இ அதெல்லாம் doesn't matter. But there are lot of applications regarding logistics, transportation, ride hailing எல்லாத்துக்குமே இருக்குது. பட் இத்தனைக்கும் நடுவில் நாங்கள் எதுக்கு அப்படின்னு கேட்குறப்ப, the pain of drivers, டிரைவருடைய பெயின் வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரைவர் மட்டும் இல்லை, எந்த தொழில் யார் பண்ணாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு என்ன வேணும்னா அவங்க வருமானம் அவங்களுக்கு வேணுங்க. இடையில ஒரு ஏஜெண்ட்டுக்கு, ஒரு மீடியேட்டருக்கு, இன்னும் டீசெண்டாக சொல்லலாம் ஒரு தரகருக்கு கொடுத்து யாரும் எந்த தொழிலும் செய்கிறதுக்கு இன்றைக்கி தயாராக இல்லை. முழு பணம் தனக்கு வேணும்னு நினைக்கிற எல்லா தொழில் பண்ணுறவங்களும் நினைப்பாங்க. ஸோ அதுக்கு ஃபண்டமெண்டல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் மாடல், கமிஷன் இல்லாமல் மீடியேட்டர் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு தொழிலை எல்லோரும் பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மாதிரி பேஸ்டான அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் எங்கள் டெவலப்பர் டெவலப் பண்ணிகிட்ருக்காரு.
ஒரு டிரைவர்ஸோட கஷ்டங்களுக்காக நீங்க ஒரு ஆப் வந்து டெவலப் பண்றீங்க. பட் இதனால உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னு பார்த்தா எதுவுமே அவ்வளவா இருக்காதே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதுக்கு நீங்க முன் வந்து பண்றீங்க?
இருக்குது, பெனிஃபிட் இல்லாமல் கிடையாதுங்க. இந்த பெனிஃபிட்டோட அளவு வேணால் குறைவாக இருக்கலாம், பட் பெனிஃபிட் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆ இப்போ வந்து பத்து கோடி ரூபா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், இவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்போ எனக்கு வந்து ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம் இருக்கிற ஆள் வந்து அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வேணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க, நியாயம்தான். அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஆள் வந்து எனக்கு ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம் போதும்னு நினைப்பாங்களான்னா நினைக்க மாட்டாங்க. பட் நான் ஏன் நினைக்கிறேன், இப்போ வந்து யாரோ ஒருத்தராவது முன் வரணும் இல்லையா?
கரெக்ட் கரெக்ட்.
புலம்பிக்கிட்டே இருக்கிறத விட அதுக்கு ஒரு தீர்வு வேணுங்க. ஒரு சின்ன மெழுகுவத்தியாவது எடுத்து வைக்கணும். விவே டாக்ஸி ஓட்டுநரோட சமுதாயத்துக்கு ஒரு சிறு மெழுகுவத்தி, அவ்வளோதாங்க. இதில் இதில் மாற்று கருத்து கிடையாது.
நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி யோசிச்சீங்க? பையன் இப்படி ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டான், நான் பயங்கரமா டெவலப் பண்ண போறேன்னு சொல்றாரு, நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கான பதிலா?
ஒரு அப்பாங்கிற ஸ்தானத்தில் நம்ம யோசிக்கிறோம், என்ன பண்ணுறோம், ஒரு குழந்தை ஒன்று பண்ணுறாங்க, அப்போ அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். அது ரைட்டா அப்படின்னு நாங்கள் பார்க்குறப்ப அது கரெக்டான விஷயமா இருக்கிறப்ப நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஆல்ரெடி நாங்கள் வேறு பிஸ்னஸில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட்டில் இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இது ஒன்று சமுதாயத்துக்காக நம்ம எதாவது ஒன்று பண்ணணும், பப்ளிக் ஒன்று கொடுக்கணும் இல்லையா, அந்த ரீசனுக்காக நாங்கள் வந்து முன்னெடுத்த விஷயம் இது.
Because நான் சொன்ன மாதிரி நிறைய ஆப்ஸ்லாம் இங்க இருக்கு. ஸோ அதுல நீங்க கம்பீட் பண்ணி இது முன்னாடி வரும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் நீங்க இதுக்கான ப்ளஸ் பாயிண்ட்டை நீங்க பாக்குறீங்க?
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் என்னென்னா to reach higher than previous, ஓகேங்களா?
ம் சம்பாதிக்கணும்.
ஆ ஆ சம்பாதிக்கணும், பல பழைய ஆளை லீட் பண்ணணும்.
ஆ ஓகே.
It's like race தான் இருக்கிறாங்க. நாம் வந்து இதை ரேஸாக எடுத்துக்கல, நான் ஒரு மாரத்தானாக இதை எடுத்துக்கிறேன். So it needs lot of இது வேணும், ஸ்டெமினா வேணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, to streamline the driver community we need to sustain the sustain in the market. அப்போ அதுக்கு என்னென்னா ஃபண்டமெண்டல் என்னென்னு கேட்டிங்கன்னா கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு மனசோடு இருக்கணும், முழு பலத்தோடு இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணுங்க. இது எல்லாமே இருக்குது. There is nothing at ஆல்னா கூட we are always ready to face anything. அதுதான். அப்போ என்னென்னா, அங்கே ஒன்றுமே நடக்கலைன்னா சோர்ந்து போயிடுறதோ, இதை கடந்து போயிடலாம்னு நினைக்கிறதோ, ஸ்கிப் பண்ணுறதோ அந்த கான்செப்டில் இல்லை. இந்த கன்சிஸ்டன்சி, we trust consistency. ஒரு விஷயத்தை செய்கிற வேலையை தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரி, நீங்கள் டிரைவரா கஸ்டமரா?
நான் இப்போ சார் ஃபர்ஸ்ட் டிரைவரா.
டிரைவர் அப்படின்னா அல்டிமேட்டாக என்னென்னா சப்ஸ்கிரிப்ஷன் மாடல். நீங்கள் வந்து வெறும் ஒரு மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா முழு வருமானம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் ஒரு வருஷத்துக்கா இல்லாட்டி மாசத்துக்கு?
ஆ மாடல் தான் ஒரு மாதத்துக்கு மாதத்துக்கு இதில் வந்து auto, cab, delivery truck, bike delivery, அது போக ஆக்டிங் டிரைவர் சர்வீஸ், இந்த இத்தனை சர்வீஸையும் ஒரு ஆப்பில் வச்சுருக்கிறோம். எல்லாருமே டிரைவர் தான். அப்படி பார்க்குறப்ப என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த டிரைவருடைய வருமானம் முழுசாக அவங்களுக்கு போகணும். அடிப்படையில் வெறும் சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருநூறு முந்நூறு நானூறுரூவா பெர் மந்த்து. இது வந்து மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான். அப்போ இது வந்து பெரிய சஃபர் கிடையாது அவங்களுக்கு. They are getting their entire revenue directly from the customer. Transparency, customer number டிரைவருக்கு டைரெக்டாக ஷோகேஸ் பண்ணுறோம். இங்கே ஹிடன் இல்லை, டிரைவரோட நம்பரை டைரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அப்போ வந்து அவங்க பைபாஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு யோசிக்கிறப்ப அதுக்கு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா their customer they have to take care of them.
Yes, subscription பேஸ்டுனா அது அவ்வளோவா அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆ அப்போ வந்து அவங்க பைபாஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. They will always waiting in VWay taxi.
ah, வேற என்னெல்லாம் இதுல பெனிஃபிட்?
பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் முக்கியமான ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம், வாய்ஸ் புக்கிங்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம். எந்த அப்ளிகேஷன்லையும் இல்லை. நீங்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன கார்பரேட் சொன்ன லீடிங் அப்ளிகேஷன் எதுலேயுமே இந்த வாய்ஸ் புக்கிங்கிற ஆப்ஷன் இல்லை. அது எதுக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் கேப்பில் ஒரு டிரைவர் கிடைக்கல அப்படின்னு வைங்களேன், வாய்ஸ் புக்கிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டமரே புக் பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி வேணும், நியர்பையில் இருக்கிறவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி புக்கிங் பண்ணால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கிற டிரைவருக்கும் ஆஃப்லைனில் வச்சுருக்கிற டிரைவருக்கு கூட அந்த டீட்டெயில் ஒரு நோட்டிஃபிகேஷனாக போகும், இமீடியட்டாக போகும். அப்போ அது என்னென்னா டுவார்ட்ஸ் the pickup லொக்கேஷனோ இல்லை கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் நான் போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற டிரைவர் கூட will immediately contact them.
ஆ ஆ
Oh so online based மூணு கிலோமீட்டர் ரேடியஸில் மட்டும்தான் ஒரு ஆப்பில் வந்து புக்கிங் கிடைக்கும். அதை தாண்டி இருக்கிற டிரைவருக்கு கூட அவர் விருப்பப்பட்டால் வரலாம் அப்படிங்கிறக்காண்டி இந்த வாய்ஸ் புக்கிங் ஒரு சிஸ்டம் வச்சோம்.
வாய்ஸ் புக்கிங்னா அந்த மூணு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற டிரைவர்ஸ் கிட்ட.
எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் போகும். Once they are willing they can took the அது மாதிரி இருக்குது.
Okay okay fine.
ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறோம் நாங்கள் கஸ்டமருக்கு, மந்த்லி கொடுக்குறோம்.
யாருக்கு? ம்
நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட மொபைல் ஃபோன் வாங்கியிருக்கிறாங்க, டிவி வாங்கியிருக்கிறாங்க, மைக்ரோவேவ் அவன் வாங்கியிருக்கிறாங்க, கோல்டு காயின் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு கொடுக்குறோம்? எதுக்கு கொடுக்குறோம்? டிரைவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் தரோம். சும்மா நாங்கள் எப்படி உங்களுக்கு கொடுக்குறது?
எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலாம்?
சப்போர்ட் நீங்கள் புக்கிங் கொடுத்தாலே சப்போர்ட் தான். இங்கே நீங்கள் நீங்கள் அவங்களுக்கு ரெவன்யூ கொடுத்தாலே சப்போர்ட் தானே.
Okay okay.
நீங்கள் இந்த விவே டாக்ஸியில் புக்கிங் பண்ணுங்கள், எங்கள் டிரைவர் டைரெக்டாக சம்பாதிக்கிறாங்க. அப்போ we honour கஸ்டமராக நாங்கள் வந்து ஆனர் பண்ணுறோம் by the way of gifting.
அது ஆல்சோ ஃபிக்ஸ்டு ரேட் வேறு இருக்கு உங்ககிட்ட.
Ah right,
எங்கே ட்ராவல் பண்ணாலுமே நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் சரி, பகல் ரெண்டு மணி ஆனாலும் சரி, இந்த ஒரு ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுதான்
அவ்வளோதான். இப்போ ஈவினிங் பீக் ஹவர்ஸில் ஒரு மாதிரி ரேட்டு மாற்றுவாங்க மற்ற அப்ளிகேஷன்ஸில், இது அப்படி மாற்றுறதில்ல.
இதோட ஃபியூச்சர்னா நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் இதை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலான்னு இருக்கீங்க?
இதில் என்ன வச்சுருக்குறோம் அப்படின்னா மீட்டர் போட்டு ஓட்டுற மாதிரி ஆப்ஷன் இதில் வச்சுருக்குறோம்.
ஓகே.
மீட்டருன்னா நீங்கள் ஆட்டோவில் போட்டு தான் மீட்ரு பார்த்துருப்பீங்க. பட் இதில் அந்த மாதிரி அவங்களே டைரெக்டாக அவங்களே இந்த தொழிலை எடுத்து பண்ணுற மாதிரி இந்த ஆப்பில் ஒரு ஆப்ஷன் என்ன வச்சுருக்கோம்னா, மீட்ரு இருக்குது, ஆ Taxi யில் இருக்குது, நீங்கள் பைக்கில் கூட ஓட்டுங்க. ட்ரக் டெலிவரியாக இருந்தால் கூட மீட்ரு போட்டுக்கோங்க.
ஓகே
இத்தனை கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ ஆகுதோ நீங்கள் டேரெக்டாக ஓட்டி எடுத்துகிட்டு போங்க.
ஓகே
அப்போ அந்த கஸ்டமரு ஆப்பில் வராத டியூட்டினா கூட, அவங்க சொந்த டியூட்டியாக இருந்தால் கூட அந்த மீட்டரை போட்டு எவ்வளோ வாடகை வாங்குறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க இல்லைங்களா?
ஆ கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் எதுக்கு வாடகை வாங்குறதுக்கு யோசிக்கிறீங்க?
ம் ம்
ஃபிக்ஸடான ரேட் வச்சுக்கோங்க. tamilnadu ஃபுல்லாக டிரைவருங்க இதுதான் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அந்த ரேட்டை அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மீட்டரை போட்டு ஓட்டுங்க.
ஓகே.
மீட்டர் போட்டு ஓட்டினா கஸ்டமர்லாம் எவ்வளோ குந்து பேசுவாங்க.
சந்தோஷமா இருப்போம் சார். அதாவது ஒரு ஆட்டோ பிடிக்கும்போது அதுக்கு நான் வந்துட்டு பஞ்சாயத்து பண்ணியே பாதி உயிர் போடுவேன். எனக்கு அண்ணா ஐம்பது இல்லை இருபது முப்பது நாற்பது அப்படின்னு சொல்லி. I think meter will be a very best option. இப்போதைக்கு வந்துட்டு chennai அண்ட் கோயம்புத்தூர்ல மட்டும்தான் வந்துட்டு நீங்க இதோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கு. இன்னும் ஃபியூச்சர்ல எந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நீங்க வைக்கலாம்னு இருக்கீங்க?
tamilnadu ஃபுல்லாக இது application is working now. But டிரைவர்ஸோட count chennai யிலே கோயம்புத்தூர் அதிகமாக இருக்குங்கிறதுனால நம்ம chennai கோயம்புத்தூர்னே பேசிகிட்டு இருக்கோம்.
Okay
மற்ற ஊரில் இருக்கிறாங்க டிரைவருங்க இருக்கிறாங்க.
okay okay இருக்காங்க. ஆ
இப்போ பொதுவாக டிரைவருங்க மெனக்கெடணுங்க கொஞ்சம், அவங்க தொழில் அவங்களா எடுத்து செய்கிற கொஞ்சம் மெனக்கெடணும். அந்த மாதிரி மெனக்கெடாமல் தூக்கி வைங்க தூக்குறேன்னா இன்னும் டிரைவருங்க இருக்கிறாங்க. யாராவது எங்களுக்கு செஞ்சால் நான் பரவாயில்ல பரவாயில்லன்ற. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் உங்கள் வண்டி நீங்கள் தான் ஓனரு, உங்கள் தொழில் அது, நீங்கள் நேரடியாக பண்ணுங்க, அதுக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அவங்க அவங்க வந்து இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லேபர் மைண்ட் செட்டில் ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயி மைண்ட் செட்லேயே இருக்கிறாங்க.
Correct correct.
நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் எம்ப்ளாயி இல்லையா இன்னும் உங்களை அந்த கம்பெனியில் அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு கீழே வேலை செய்கிறீங்க அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க, நாங்கள் சொல்கிறத தான் செய்யணும், மீறினீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், ஆ அப்புறம் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணுவோம், ஒரு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா ஃபைன் போடுவோம், இதெல்லாம் பண்ணுறாங்க. பட் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் நீங்கள் எம்ப்ளாயி இல்லை, ஒரு கம்பெனி கீழே வேலை செய்ய வேண்டாம், நீங்கள் உங்கள் தொழிலை சொந்தமாக செய்யுங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு இந்த ஆப் தர்றோம்னு சொல்கிறோம். ஒரு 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 மொபைல் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் கம்பெனியாக நாங்கள் இந்த ஆப்பை கொடுக்குறோம் டிரைவருக்கு.
Okay okay
We are not logistics transportation company கிடையாது, App service provider.
okay. App service provider.
அப்போ இந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி உங்கள் தொழிலை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு
இல்லை, இப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை ஒன்று இருக்குது.
Okay
அந்த யானைக்கு உள்ள பலம் அந்த யானைக்கு தெரியாது, தெரியல.
okay.
அப்போ அதே மாதிரி தான் இவங்களுடைய பலம் இவங்களுக்கு தெரியல.
டிரைவருக்கு தெரியல, அந்த மாதிரி
ஏன்னா அந்த மாதிரி அவங்க மைண்ட் செட்டப் வந்து பழகிட்டாங்க.
மாற்றிட்டாங்க.
அப்போ அதுலேருந்து அவங்க வெளியே வந்தாவே அதுக்கு பிளாட்ஃபார்ம் நாங்கள் கொடுத்துட்டோம். ஈஸியாக வந்து அவங்க சக்ஸஸ் ஆகிக்கலாம்.
இந்த ஆப்ஸ் வந்துட்டு கவர்மெண்ட் கூட நிறைய சப்போர்ட் பண்றாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ எந்த மாதிரி சப்போர்ட் உங்களுக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிடைக்குது?
இப்போ ஆக்சுவலாக நிறைய ஸ்டார்ட் அப் கவர்மெண்ட்லேருந்து எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இனிஷியல்லேருந்து டெவலப்மெண்ட்லேருந்தே நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
Okay
அதுக்கான கைடன்ஸ்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸ்டார்ட் அப் டிஎன்லேருந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இன்றைக்கி கூட வந்த ஒரு நண்பர் வந்து கொடுத்தார், மிஸ்டர் ஸ்டார்ட் அப் டிஎன்லேருந்து ஒரு அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட் சார் வந்திருந்தார்.
okay
அது இல்லாமல் கோயம்புத்தூர்லேயும் எங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப் டிஎன்லேருந்து நிறைய கைடு கொடுக்குறாங்க, நிறைய மோட்டிவேட் பண்ணுறாங்க.
okay
யாரை எப்போ கனெக்ட் பண்ணணும் என்னங்கிறத எல்லா ஒரு சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. So to grow next level அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் பண்ணலாம், டூஸ் டோன்ஸ்லாம் என்ன, என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாங்க.
okay okay. ம் ம்
They are connecting us somewhat incubators. அந்த மாதிரி நிறைய இன்குபேட்டர் எங்களுக்கு லிங்க் பண்ணுறாங்க.
ஓகே. ம்
அவங்க வந்து எங்களை வெரிஃபை பண்ணுறாங்க. The business whether going right or on wrong way அப்படிங்கிறதெல்லாம் வெரிஃபை பண்ணுறாங்க.
okay.
வெரிஃபைடு அண்டு இப்போ ஒரு இன்குபேஷன் நாங்கள் இன்குபேட்டி ஆகிருக்கிறோம். ஸோ ஒரு அது சொல்ல வேண்டியதில்லை, ஃப்ரம் சேலம் அது ஆகிருக்கிறாங்க. இப்போது அடிஷனலி இந்த support from the government is enlarging, stage by stage is getting enlarging.
Okay okay.
நல்லா தான் போயிட்டுருக்குதுங்க. அதெல்லாம் வந்து எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை.
விவே டாக்ஸியோட யூஎஸ்பினா டப்பு டப்புன்னு என்னன்னு சொல்வீங்க?
Fixed fare, no commission.
Okay
Fixed ஃபேர்னா காலைல ஒரு ரேட், சாயந்தரம் ஒரு ரேட் கிடையாது. Fixed fare, no commission.
okay
அடுத்து வந்து வாய்ஸ் புக்கிங் சிஸ்டம் இருக்குது to get immediate connection. Third point வந்து மீட்டர் ஃபேர் சிஸ்டம் வந்து ஃபார் the entire வெஹிக்கிள்ஸ்க்கு இருக்குது.
okay
ஆட்டோவுக்கு மட்டுமே மீட்ரு மீட்ருன்னு பேசியிருந்த காலத்தில் கேபுக்கும் மீட்ரு போட்டு ஓட்டலாம், ட்ரக்குக்கும் மீட்ரு போட்டு ஓட்டலாம், ஏன் பைக்குக்கு கூட மீட்ரு போட்டு ஓட்டலான்னு நாங்கள் இந்த ஆப்பில் வச்சுருக்கிறோம்.
okay
தென் அப்புறம் வந்து மல்டிபிள் லொக்கேஷன்ஸ் புக் பண்ணலாம். ஒரே புக்கிங்கில் ஒரு நாலு புக் நாலு லொக்கேஷன் அடிஷனலாக சேர்த்து கூட புக் பண்ணலாம்.
okay okay
ஆ அது பண்ணலாம். அது போக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ராக் பண்ணலாம். வண்டி இப்போ எங்கே போயிட்டுருக்குது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணலாம்.
okay
எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் வந்து டிரைவர்ஸோட ப்ரூஃபை வெரிஃபை மட்டும்தான், வெரிஃபை பண்ணதுக்கு பிறகு மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். வெரிஃபை பண்ணாமல் ஆட் பண்ணுறது இல்லை.
okay okay
ரெண்டாவது எங்களுக்கு அட்டாச்மெண்ட்டுக்குன்னு தனியாக எங்கேயுமே வச்சுக்கல, தனியாக யார்ட்டையும் கொடுக்கல. அது ரொம்ப பெரிய விஷயம்.
okay
ஒரு ஏஜென்ட் மாதிரி கொடுத்து அட்டாச்மெண்ட்டு கொடுக்கல. நாங்கள் ப்ரைவேட்டாக யார்ட்டையுமே கொடுக்கல இது வரைக்கும் அட்டாச்மெண்ட்டு.
okay okay
நிறைய பேர் கேட்டாங்க, நாங்கள் கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் டிரைவரை நேரடியாக சந்திக்கணும்.
okay
அதுக்குன்னு கஸ்டமர் சப்போர்ட் எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருந்து அந்த மாதிரி மட்டும் தான் பண்ணுறோம்.
okay okay done done.
ஆ எல்லாத்துக்கும்
Owners to drivers direct contact இருக்காங்க.
ஆ மீடியேட்டர், நம்ம மீடியேட்டரே கிடையாதுங்கிறது தான் எங்கள் நோக்கம். அப்புறம் அட்டாச்மெண்ட்டுக்கு மட்டும் எப்படி நம்ம மீடியேட்டர் வைக்கிறது?
ஓகே,
எல்லாத்த விட முக்கியமான யூஎஸ்பி அப்படின்னா வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன். இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபை ஆகணும், டிரைவரும் சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஒரு தலை பட்சமாக ரெண்டு ஆ ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரையுமே பாரபட்சமெல்லாம் பார்க்குறோம்.
ரெண்டு பேருமே சந்தோஷமா இருந்தா ஆப் ஒர்க் அவுட் ஆகும். ஓகே,
எங்களுக்கு டிரைவரும் ஒன்று தான், கஸ்டமரும் ஒன்று தான். அவங்க ரெண்டு பேருக்கும் தான் இந்த தளத்தை கொடுத்துருக்குறோம். அவங்க ரெண்டு பேரும் இந்த தளத்தை பயன்படுத்தி அவங்க நேரடியாக அவங்க பயன் பெற்றுக்கணும்னு தான் நம்ம நோக்கம். அவ்வளோதான்.
இதுதான். ஓகே, அடுத்து என்னோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, because இப்போதைக்கு இந்த ஆப் ஆரம்பிச்சு மூணு வருஷங்கள் ஆயிருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு தான் வந்துட்டு நீங்க அந்த பைக் டெலிவரி சர்வீஸ் வந்து இனிஷியேட் பண்ணிருக்காங்க. இதுல எத்தனை டிரைவர்ஸ் இப்போ வந்துட்டு ஜாயின் பண்ணிருக்காங்க?
எட்நூறு பேருக்கு மேலே இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் ஒரு அறநூறு பேர் பக்கம் இருக்கிறாங்க. ஒரு thousand four hundred plus drivers bike டெலிவரிக்கு மட்டும் இருக்கிறாங்க.
Okay okay
இந்த வெளியூரில் நிறைய பேர் அட்டாச் பண்ணுறவங்க நம்ம கன்சிடர் பண்ணுறதில்ல.
okay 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 okay
அது இப்போதைக்கு நம்ம இனிஷியேட் பண்ண முடியாது. மோர் தென் ஒரு தௌசண்ட் டிரைவர்ஸ் இருந்தால் தான் நம்ம கஸ்டமருக்கு சரியான சர்வீஸை கொடுக்க முடியும்.
correct correct correct.
Book பண்ணால் இமீடியட்டாக அந்த இடத்துல கஸ் டிரைவர் அட்டன் பண்ணணும். இந்த டெலிவரியை பீஸ்ஃபுல்லாக கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணணும்.
Okay okay. ஓகே, பைக் சர்வீஸ்ல இத்தனை டிரைவர்ஸ் இருக்காங்க. ஒட்டுக்கா மொத்தமா எவ்வளவு டிரைவர்ஸ் இருக்காங்க நம்ம?
இது வரைக்கும் முப்பதாயிரத்து ஐநூறு டிரைவர்ஸ் இருக்கிறாங்க.
ஓகே, chennai பிளஸ் கோயம்புத்தூர் சேர்த்து.
ஆ ஆமாம், இது சின்ன நம்பர் கிடையாதுங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் ஆமா கரெக்ட். முப்பதாயிரம் டிரைவர்ஸ்ன்றது அது எவ்வளவு பெரிய விஷயம்.
இப்போ ஏஜென்ட் வச்சுலாம் நான் இதை அட்டாச் பண்ணல.
ஓகே, எல்லாமே direct.
டைரெக்டாக டைரெக்டாக டிரைவர்ஸ் ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கான வாழ்வாதார மீட்புக்கு விவே டாக்ஸி கை கொடுக்குன்னு ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. கஸ்டமர் கிட்டத்தட்ட பாஞ்சாயிரம் கஸ்டமருக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்களும் இதை வந்து நம்புகிறாங்க.
ஓகே.
டிரைவருங்க எக்ஸ்ட்ரா பணம் கேட்குறது இல்லை, பொறுப்பாக வர்றாங்க, பத்திரமா கொண்டு வந்துடுறாங்க.
சலசலப்பு கிடையாது. இந்த lot of commotion between customer and drivers in previous application day to day daily நடக்குது. எவ்வளோ காட்டுது? ஐம்பது ரூபா சேர்த்து தரீங்களா?
ஐம்பது ரூபா. சரி, ஓகே, அப்போ எழுபது ரூபா சேர்த்து கொடுங்க.
ஆ ஓகே, இல்லையா கேன்சல் பண்ணுங்க. ஆ ரைட், ஓகே, சரி தர்றேன் அப்படின்னாங்கன்னா வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயம் தெரியுங்களா? சரி நான் ஐம்பது ரூபா சேர்த்து தரேன் அப்படின்னா சரி வந்துடுறாங்க, சார் புக்கிங்கை கேன்சல் பண்ணுங்கள், பணத்தை நேரடியாக கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க. இதுவும் நடக்குது. அப்போ என்னென்னா அந்த அந்த கமிஷன் அப்படிங்கிற விஷயத்தினால என்னென்னா, இப்போ நீங்கள் நீங்கள் எல்லோரும் என்ன நினைப்பாங்க, டிரைவர் இப்போ பைபாஸ் பண்ணுறாங்க, கம்பெனி ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க. See, அவங்க உழைப்புங்க, அது வேறு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு விவே டாக்ஸி கை கொடுத்தது அப்படின்னா அவங்க இந்த வேலையை செய்ய போகிறதில்ல செய்ய போகிறதில்ல. அப்போ வந்து கஸ்டமர்கிட்ட நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நேரடியாக விவே டாக்ஸியில் டிரைவருக்கு நேரடியாக கொடுங்க. எங்கேயோ உட்காந்துருக்கிற கண்ணு தெரியா கண்ணுக்கே தெரியாத ஒரு கம்பெனிக்கும், பேர் தெரியாத ஒரு கம்பெனிக்கும், கண்ணுக்கு தெரியாத ஓனருக்கும் நீங்கள் கொடுக்குற பணத்தை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம தெரிஞ்ச டிரைவருக்கு நீங்கள் கொடுங்க, அவங்க நேரடியாக கொடுங்க. நம்மளை பத்திரமா கொண்டுட்டு போகிற, நம்ம பொருளை பத்திரமா பார்த்துக்கிற டிரைவரை நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம். பாகிஸ்தான்ல இருந்தால் வந்து பார்த்துக்குவாங்க சொல்லுங்கள், நம்ம தான் பார்த்துக்கணுங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்
கஷ்டப்பட்டு நான் அதை வந்து வேண்டுகோளாகவே வைக்கிறேன், எங்கள் டிரைவரை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, எங்கள் டிரைவர் உங்களை தாங்கு தாங்கு தாங்குவாங்க.
இன்னும் ஒரு வருஷத்துல எத்தனை டிரைவர்ஸ் உங்களோட இணைவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட இப்போ முப்பதாயிரம் டிரைவர் இருக்காங்கன்னா மூணு லட்சம் டிரைவரை கொண்டு வரணுங்க,
அதான் உங்களோட லாங் டேர்ம் கோல் கோலா இருக்கு இப்போ.
அஞ்சு லட்சம் கஸ்டமரை கொண்டு வரணுங்க.
ஓகே ஓகே
எங்கள் டிரைவர் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதம் ஐம்பதனாயிரம் ரூபா குறைஞ்சு சம்பாதிக்கணும். ஒவ்வொரு டிரைவரும் ஐம்பதனாயிரம் ரூபா விவே டாக்ஸியில் சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னா God is great, God is great. ஆமாம்,
ஓகே, என்னோட கடைசி கேள்வினா, as an entrepreneur இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைப்பீங்களே, சில விஷயங்கள் ஏதாச்சும் உங்க மைண்ட்ல இருக்கா, இந்த மாதிரி நீங்க வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு?
ஆப் பேஸ்டு அந்த மாதிரி இருக்குதுங்க. அது அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்குது. Will launch soon. Creative head and director வந்து mister Rishikesan
ம் the app developer, creative head and director Rishikesh அவர்கள்.
is developing some more in innovative application.
Okay Okay
ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு மூணு ஃபீல்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது will launch soon. அநேகமாக அடுத்த மாதம் கூட வரலாம். அது அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுவும் இதே தான், secure, simplified, streamlined each and every business. இந்த மூணு எங்களுடைய ஸ்பெசிஃபிக்கான டேக்லைனாக இருக்கும்.
டேக்லைனாக இருக்கும். வெரி நிறைய அழகான விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்கள் ஆப்ஸை பற்றியா இருக்கட்டும், உங்களோட ஃபியூச்சர் கோல்ஸ் பற்றியா இருக்கட்டும், அண்ட் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆப்ஸ் கண்டுபிடிச்சி நம்ம மக்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாங்க. Thank you so much for valuable time. உங்களோட பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி நன்றி.